பேட்டரியை ஆய்வு செய்தல், இன்ஸ்பெக்ஷன் ஆஃப் பேட்டரி. இரு சக்கர வாகனத்தில் உள்ள அனைத்து லைட்களையும் ஆன் மற்றும் ஆஃப் செய்ய, ஹாரன் அடிக்க, இயந்திரத்தை ஸ்டார்ட் மற்றும் ஸ்டாப் செய்ய, எரிபொருள் அளவை சரிபார்க்க மின்சாரம் தேவைப்படுகிறது. இந்த மின்சாரம் பேட்டரி மூலம் வழங்கப்படுகிறது. இரு சக்கர வாகனங்களில் உலர் செல் பேட்டரிகளும் திரவ செல் பேட்டரிகளும் பயன்படுத்தப்படுகின்றன. இரண்டு பேட்டரிகளின் மின் அழுத்தமும் பனிரெண்டு வோல்ட் ஆகும். பெரும்பாலான இரு சக்கர வாகன மாடல்களில் உலர் செல் பேட்டரிகள் பயன்படுத்தப்படுகின்றன. உலர் செல் பேட்டரி சேதமடைந்தால் அவை நேரடியாக மாற்றப்படும். சில நேரங்களில் சேதம் காரணமாக பேட்டரி சரியாக வேலை செய்யாது. இது போன்ற சூழ்நிலையில் பேட்டரியை சரிபார்ப்பது முக்கியம். எனவே இரு சக்கர வாகன பேட்டரியை எவ்வாறு ஆய்வு செய்வது என்பதை பற்றி கற்றுக்கொள்வோம். பேட்டரியை ஆய்வு செய்ய தேவையான பொருட்கள்: ஹேண்ட் கிளவுஸ்கள், digital battery tester, ignition key. முதலில் இரு சக்கர வாகனத்தை மெயின் ஸ்டாண்டில் நிறுத்தி இக்னிஷன் சுவிட்சை ஆஃப் செய்யவும். அதன் பிறகு இக்னிஷன் கீ மூலம் பக்கவாட்டு பேனலை அகற்றவும். பக்கவாட்டு பேனலை அகற்றிய பிறகு பேட்டரி தெரியும். ஒரு பேட்டரியில் இரண்டு முனையங்கள் இருக்கும். ஒன்று நேர்மின் சுமை கொண்டது, மற்றொன்று எதிர்மின் சுமை கொண்டது. டிஜிட்டல் பேட்டரி டெஸ்டரின் பாசிட்டிவ் ப்ராபை பேட்டரியின் நேர்மின் சுமை உள்ள முனையத்தில் வைக்கவும். பின்னர் எதிர்மின் சுமை உள்ள முனையத்தில் நெகட்டிவ் ப்ராபை வைக்கவும். இரண்டு முனையங்களிலும் ப்ராபை வைக்கும்போது டிஜிட்டல் பேட்டரி டெஸ்டரில் உள்ள விளக்குகள் ஒளிர்வதை உடனடியாக காண்போம். இந்த விளக்கு மூன்று வகைகளாக இருக்கலாம். ஒன்று பச்சை விளக்கு, இரண்டு மஞ்சள் விளக்கு, மூன்று சிவப்பு விளக்கு. உங்கள் பேட்டரி நல்ல நிலையில் இருந்தால் டிஜிட்டல் பேட்டரி டெஸ்டரில் பச்சை விளக்கு ஒளிரும். மேலும் பேட்டரி மின்னழுத்தம் பனிரெண்டு புள்ளி ஆறு வோல்ட்டாக காட்டப்படும். டிஜிட்டல் பேட்டரி டெஸ்டரில் மஞ்சள் விளக்கு ஒளிர்ந்தால் மின்னழுத்தம் பத்து வோல்ட்டுக்கு கீழே காட்டப்படும். இவ்வாறு இருந்தால் பேட்டரி பலவீனமான நிலையில் உள்ளது என்று அர்த்தம். எனவே நாம் பேட்டரியை சார்ஜ் செய்ய வேண்டும். டிஜிட்டல் பேட்டரி டெஸ்டரில் சிவப்பு விளக்கு ஒளிர்ந்து மின்னழுத்தம் நான்கு வோல்ட்டுகளுக்கு குறைவாக இருந்தால் பேட்டரி சேதமடைந்துள்ளது மற்றும் அதை மாற்ற வேண்டும் என்று அர்த்தம். பேட்டரி நிலையை சரிபார்த்த பிறகு முதலில் நெகட்டிவ் ப்ராபை அகற்றிவிட்டு பின்னர் பாசிட்டிவ் ப்ராபை அகற்ற வேண்டும். இந்த வழியில்தான் நாம் பேட்டரியின் நிலையை ஆய்வு செய்ய வேண்டும். டிஜிட்டல் பேட்டரி டெஸ்டரின் பின்புறத்தில் ஒரு பேட்டரி பகுப்பாய்வு விளக்கப்படம் உள்ளது. இந்த விளக்கப்படத்தில் எழுதப்பட்ட தகவல்களை படிப்பதன் மூலம் பேட்டரியின் நிலையை நீங்கள் கண்டறியலாம். நீங்கள் அருகிலுள்ள கேரேஜுக்கு சென்று பேட்டரி ஆய்வு செயல்முறையை விரிவாக கற்றுக்கொள்ளலாம்.